வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பீட்ரூட் கேசரி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் கேசரி ரொம்ப சுலபமாக செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ சின்ன பசங்களாம் பீட்ரூட்டு சாப்பிடாத பசங்களாம் இந்த மாதிரி கேசரி செய்து கொடுங்களேன், பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு மீடியம் சைஸு பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சின்னது, மீடியம் சைஸோட சின்ன சைஸு ரெண்டு பீட்ரூட் எடுத்து நான் இதுமாரி கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ ஒரு கப் அளவு நான் ரவை எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த கப்போட அளவு வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இந்த கப்போட அளவு. இந்த மாதிரி ரவை தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதுக்கு தேவையான முந்திரியும் ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் திராட்சை கூட கூட போட்டுக்கலாம், எந்த நட்ஸ் வேணால் போட்டுக்கலாம். சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை நான் போடும்போது அளவு சொல்கிறேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய்யும் நம்ம கேசரி செய்யும்போது அளவு சொல்கிறேன் நான். இப்போ வந்து பீட்ரூட்டை நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் பீட்ரூட்டை வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்டரில் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கடாயில் வந்து நம்ம இந்த ரவையை போட்டு வறுத்துக்கலாம். நீங்கள் நெய் வேணுன்னா கூட ஒரு ஸ்பூன் போட்டு நெய் நெய் ஊற்றி கூட வறுத்துக்கலாம். நான் அப்படியே தான் வறுக்கிறேன், ட்ரையாக தான் வறுக்கிறேன் நான். ரவை லைட்டாக ஒரு பொன்னிறம் வரும் பாருங்களா, அது வரைக்கும் வறுத்துக்கலாம் நம்ம ரவையை. நல்லா ஒரு பொன்னிறம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். லைட்டாக ஒரு பொன்னிறம் வந்திருக்கு பாருங்கள். நல்லா வாசனையும் வரும், லைட்டாக ஒரு பொன்னிறம் வரும் பாருங்களா, அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ ரவையை வறுத்துட்டு அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் நம்ம பீட்ரூட்டு நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், பீட்ரூட்டு ஜூஸ் அதை எடுத்து நம்ம அந்த கப்பில் ரவை போட்டோம் பாருங்கள், அந்த கப்பில் அளந்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கப்பில் வந்து எனக்கு ரெண்டு கப்பு வந்தது பீட்ரூட்டு ஜூஸ் வந்து. இப்போ ஒரு கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு நான் ரவைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். ஒரு பிஞ்ச் அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கிறோம் பாருங்கள். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து கொடுத்துங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரவையை வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த ரவையை கொட்டி கலந்துக்கலாம். கொட்டினே கிளறுங்க, அப்போ தான் வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும் உங்களுக்கு, கட்டி தட்டாமல் இருக்கும். இல்லைன்னா கட்டி தட்டிடும் உங்களுக்கு. ரவையை அப்படி கிளறுனே கொட்டி கொட்டினே கிளறுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கட்டி தட்டாது. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுடுங்க.
நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ ரவை வேகட்டும். போதும், ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு இன்னும் இதுவாக வேணும்னா மூன்றரை கப்பு தண்ணி வச்சுக்கோங்க, போதும். அதுக்கு மேலே தண்ணி வைக்காதீங்க. இப்போ ரவை வந்து நல்லா வேகட்டும். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ரவை வந்து சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்துக்குங்க. நல்லா கடாயில் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு இந்த கேசரி நல்லா. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு கப்புக்கு வந்து நான் ஒரு கோபுரமாக அளந்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு கப்பு ரவைக்கு கொஞ்சம் மேலே ரவை ரவையோடு அதிகமாக நான் வந்து சர்க்கரை வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் நல்லா இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றேகால் கப்பு போட்டுக்குங்க. நான் ஒரு கப்புக்கு கொஞ்சம் கூட போட்டிருக்கேன் சர்க்கரையை நான். நல்லா நீங்கள் ரொம்ப இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒன்றேகால் கப்பு போட்டுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ சர்க்கரையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். சர்க்கரை போட்டு நல்லா ஒரு கொதி வரணுங்க. அப்போ தான் வந்து அந்த சர்க்கரையோட பச்சை வாசனைலாம் நல்லா போகும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கலந்து வச்சுருக்கேன் பாருங்கள். சர்க்கரையை போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் எடுத்து வச்சோம் பாருங்க, அது பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இப்போ சர்க்கரை போட்டு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நெய் வந்து இதிலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் போது இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். அப்புறம் நம்ம தாளித்து முந்திரி பருப்பு தாளித்து போட போகிறோம். அதனால இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா க கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது பாருங்கள். இப்போ வந்து எசன்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷன் தான். ஊற்றுனீங்கன்னா ஒரு ஒரு சொட்டை ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கேசரி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்ஷன் தான் எசன்ஸு. நான் பைனாப்பிள் எசன்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் ரோஸ் எசன்ஸ் ஊற்றலாம், வெனிலா எசன்ஸ் ஊற்றலாம். நான் சும்மா ரெண்டு சொட்டு ஊற்றிருக்கேன் நான். இப்போ கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிற கடாயை வச்சு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. உங்களுக்கு நெய் டேஸ்ட் அதிகம் பிடிக்குன்னா இன்னும் கூட ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குங்க. நான் ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன் நான். மொத்தத்தில் நாலு ஸ்பூன் நெய் தான் நான் ஊற்றிருக்கேன் நான். நீங்கள் அஞ்சு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம் நெய். இப்போ நெய் நல்லா உருகுனதும் முந்திரி தாளிச்சிக்கலாம். முந்திரி நல்லா ஒரு பொன்னிறமாக வரும் பாருங்களா, அது வரைக்கும் வறுத்துக்கலாம்.
பாருங்கள், முந்திரி நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த தாளித்த முந்திரி எடுத்து நம்ம கேசரியில் ஊற்றிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா நெய் வந்து ரொம்ப இழுக்காது உங்களுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டே அந்த ஹீட்லேயே நீங்கள் நெய் நிறையா ஊற்றுனீங்கன்னா எவ்வளோ நெய் ஊற்றினாலும் அந்த கேசரி வந்து இழுத்துக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி தாளித்து போட்டுக்குங்க. இப்போ கேசரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா சொல சொலையாக வரும் உங்களுக்கு கேசரி. நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கரண்டியில் எடுத்து கட்டுறேன் பாருங்கள் கேசரி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வாயில் போட்டதும் கரைஞ்சிரும் கேசரி, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் நல்லா. இப்போ கேசரி ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கப்பில் எடுத்து இந்த மாதிரி வச்சு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. உங்களுக்கு சில பசங்க இதெல்லாம் கேசரிலாம் பிடிக்காது. இந்த மாதிரி பீட்ரூட் கேசரி கொடுத்தா இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பாருங்களேன். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு நான் ஸ்பூனில் எடுத்து கட்டுறேன் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் இந்த மாதிரி கேசரி செய்து கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் பண்டிகை நாள் வருது பாருங்களேன், அப்போ கூட நம்ம பூஜைக்கு இந்த மாதிரி கேசரி செஞ்சு வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன் பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. நல்லா டேஸ்டியான கேசரியாக செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.